இஸ்ரேல் ஈரான் மோதலினால் இப்போது மத்திய கிழக்கிலே மிக பெரும் பதட்ட நிலை ஏற்பட்டிருப்பது மாத்திரமல்லாமல் சர்வதேச அளவிலே இது மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது தான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது ஈரானினுடைய தலைவர் அல்லது தலைமை பதவியிலே இருக்கின்ற அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தோடு இப்போது இஸ்ரேல் களமிறங்கி இருப்பதாகவும் இதற்கு இப்போது அமெரிக்கா இப்போது ஆதரவு வழங்கப் போகின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார், ஈரான் எந்தவித நிபந்தனைகளும் இன்றி சரணடைய வேண்டும், இல்லை என்றால் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும் என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு இப்போது இந்த காமினே அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். ஈரானினுடைய உயர் தலைவர் பதிலளித்திருக்கின்றார், இஸ்ரேலுக்குத்தான் மிக பயங்கரமான விளைவுகள் நிகழ இருக்கின்றது, எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற அடிப்படையில் இப்போது ஈரானும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்தோடு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இப்போது இஸ்ரேல் மீது ஈரான் ஏவி இருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான வர்த்தக நகரங்கள் இப்போது சிதைந்து போயிருக்கின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கின்ற போதுதான் உடன் உதவிக்கு இப்போது அமெரிக்கா எஃப் பதினைந்து, எஃப் பதினாறு, எஃப் இருபத்தி இரண்டு மற்றும் எஃப் முப்பத்தி ஐந்து என்ற இராணுவ விமானங்களை இப்போது மத்திய கிழக்கு நோக்கி நகர்த்தி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே மிக பெரும் போர் பதட்டங்கள் இப்போது நிலை வருகின்ற வேளையில்தான் இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். தற்போது இந்த மத்திய கிழக்கு பகுதிகளில் இப்போது போர் பதட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. போர் பதட்டம் என்றல்ல, போரே உச்சம் கண்டிருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இதற்கு மிக முக்கியமான இரண்டு துருவ நாடுகள் தான் காரணமாக இருக்கின்றது. ஒன்று இஸ்ரேல், இன்னும் ஒன்று ஈரான். இதிலே மிக முக்கியமான விடயம், இஸ்ரேல் என்பது ஒரு சிறிய நாடு, அதாவது வெறும் தொண்ணூறு லட்சம் மக்களை கொண்ட ஒரு நாடு, அதாவது ஒரு கோடி கூட அங்கே இல்லை. ஆனால் ஈரான் என்பது மிக பெரும் நாடு, மத்திய கிழக்கினுடைய மிக பெரும் நாடு, அதாவது எட்டு தசம் எட்டு கோடி பேர், கிட்டத்தட்ட ஒன்பது கோடி பேரை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்றது. இஸ்ரேலோடு ஒப்பிடுகின்ற போது பத்து மடங்குகள் அதிக பெரும் நாடாக இருக்கின்றது. இராணுவ பலத்திலே ஒப்பிடுகின்ற போது, இராணுவ வீரர்களை ஒப்பிடுகின்ற போது பதினோரு லட்சம் இராணுவ வீரர்கள் ஈரானிலே இருக்கின்றார்கள். இஸ்ரேலிலே ஆறு தசம் ஐந்து லட்சம் இராணுவ வீரர்கள் தான் இஸ்ரேலை பொறுத்தவரையிலே இருக்கின்றார்கள். இதுல பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்று சொல்லப்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் தூரம் பயணிக்கக்கூடிய ஏவுகணைகள் என்ற ஒரு மிக பெரும் பலத்தோடு ஈரான் இருக்கின்றார்கள். அதே போன்று உலகிலேயே மிகவும் பலமான விமானப்படை, அதாவது இராணுவத்தை, விமானப்படை அல்லது விமான இராணுவத்தை கொண்டிருப்பவர்கள் தான் இந்த வான்வழி இராணுவத்தினரை கொண்டிருப்பவர்கள் தான் இந்த இஸ்ரேலாக இருக்கின்றார்கள். எனவே இப்போது இரண்டு பேருக்கும் நாடு விட்டு நாடு கடந்து தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே நிலவழி தொடர்பு இருக்கின்றதா என்று கேட்டால் மிக பெரும் ஒரு இடைவெளி இருக்கின்றது. எந்த தொடர்புமே இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே ஈரானையும் இஸ்ரேலையும் மூன்று நாடுகள் பிரிக்கின்றது. ஈராக், துருக்கி, அதோடு ஜோர்தான் போன்ற மூன்று நாடுகளை கடந்துதான் இப்போது யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த ஈரான், இந்த ஜோர்தான், ஈராக் மற்றும் ஜோர்தான் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகள் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர்கள் இந்த இரண்டு நாடுகளையும் பிரிக்கின்றது. ஆனாலும் இந்த நாடுகள் ஏதோ இந்தியாவும் பாகிஸ்தானும் நிலவழி தொடர்பிலே இருப்பதை போன்று சண்டையிட்டுக் கொள்கின்றது. அந்த அளவிற்கு அவர்களுடைய ஆயுத பலம், இராணுவ பலத்தை கொண்டு இப்போது அவர்கள் தங்களுடைய சண்டையை நகர்த்தி வருகின்றார்கள். இஸ்ரேல் தங்களுடைய வான்வழி தாக்குதல்களை நடத்துகின்றார்கள், விமானங்கள் மூலம் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஈரான் இப்போது பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவுகணைகள், கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய ஏவுகணைகளை இப்போது ஏவ ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த யுத்தம் எங்கே, எந்த இடத்திலே முதலிலே ஆரம்பித்தது? இந்த யுத்தம் இதற்கு முன்னர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலிருந்து குறிப்பாக இந்த ஈரானுடைய மன்னராட்சி முறை, ஷா மன்னராட்சி முறை முடிவுக்கு வந்தது தொடக்கம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது நடக்கின்ற யுத்தமானது குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய தொடர்ச்சி தான் என்பதை சொல்லியாக வேண்டும். ஆனால் அதிலும் இப்போது இப்போது சமீப காலத்திலே உச்சம் தொட்டிருப்பதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது, இந்த மாதம் பதிமூன்றாம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை ஈரான் மீது மேற்கொண்டிருந்தது. ஈரானுடைய அணு உலைகளாக இருக்கலாம், ஈரானுடைய அணு உலைகள் என்று நம்பப்படுகின்ற இடங்களாக இருக்கலாம், ஈரானுடைய இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. எனவே இதற்கு பழி தீர்க்கும் விதமாக ஈரானும் இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை கொண்டு ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது தொடக்கம் நானூறு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஈரான் ஏவி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதல் அத்தனையும் ரஃபா என்று சொல்லப்படுகின்ற பகுதி, அதோடு இந்த டெல் அவிஸ் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான நகரங்கள் மீது ஈரான் நடத்தி இருக்கின்றது. இதிலே ரஃபா என்று சொல்லப்படுகின்ற அந்த நகரம் என்பது இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான நகரம். அதிலே கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று இருக்கின்றது. எனவே அந்த கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீதுதான் ஈரான் இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்கி இருப்பதாகவும், அது மாத்திரமல்லாமல் அந்த ரஹ்பா என்று சொல்லப்படுகின்ற அந்த நகரத்திலே தான் இந்த பல்தேசிய நிறுவனங்கள், குறிப்பாக கூகுள், அதே போன்று மைக்ரோசாஃப்ட் போன்ற மிக முக்கியமான நிறுவனங்கள் அங்கே அமைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாக்குதலிலே இஸ்ரேல் தரப்பிலே இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் இதுவரையிலே என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. எனவே இதற்கு பதிலுக்கு பதில் காட்டியிருக்கின்றது இஸ்ரேலும் வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த வான்வழி தாக்குதல்களிலே ஈரானுக்கு மிக பெரும் இழப்புகள், சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. இதிலே இஸ்ரே ஈரானினுடைய மிக முக்கியமான இராணுவ தளபதிகள், அதாவது ஈரானுடைய புரட்சிகர ஈரானிய புரட்சிகர காவல் படை என்று சொல்லப்படுகின்ற அதனுடைய தளபதியாக இருந்த சலாமி என்று சொல்லப்படுகின்ற நபர் உட்பட அதனுடைய புலனாய்வு துறையைச் சேர்ந்த தலைவர், அதோடு அதனுடைய ஆயுதப்படை தலைவர் என்று மிக முக்கியமான மூன்று தளபதிகளை கொலை செய்திருக்கின்றது இஸ்ரேல் தாக்குதல், இந்த வான்வழி தாக்குதல்களின் ஊடாக. அதோடு ஆறு அணு விஞ்ஞானிகளை கொலை செய்திருப்பதாக ஈரானை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலுடைய தாக்குதலிலே ஈரான் தரப்பிலே ஆறு அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இவர்கள் உட்பட மூன்று இராணுவ தளபதிகள், ஆறு அணு விஞ்ஞானிகள் உட்பட இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் ஈரான் தரப்பிலே கொல்லப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் தரப்பிலே இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஈரான் தரப்பிலே ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இப்போது இந்த போர் எதற்காக என்பதை இப்போது பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கிற பெஞ்சமின் நெதன்யாகு ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இதில் அவர் குறிப்பிடுகின்ற போது குறிப்பாக இந்த போரானது ஈரான் குறி ஈரானிடம் நானூறு கிலோ வரையிலான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கின்றதாம். இந்த செறிவூட்டப்பட்ட இந்த நானூறு கிலோ யுரேனியத்தை கொண்டு கிட்டத்தட்ட பத்து அணுக்குண்டுகளை தயாரிக்க முடியும். எனவே இந்த அணுக்குண்டு தயாரிப்புகளை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றோம். அவர்களுடைய அணு ஆயுதத்தை உருவாக்கப் போகின்றார்கள். எனவே அதை தடுத்து நிறுத்துகின்ற நோக்கம்தான் எங்களுடையது என்பதை இந்த ஈர இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கிற பெஞ்சமின் நெதன்யாகு முதலாவது தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் தெரிவித்திருந்தார். ஆனால் இது உண்மையிலேயே அவர்களுடைய அணு ஆயுதத்தை தடுக்கின்ற திட்டம் தானா, வேறு ஏதும் திட்டம் தான் திட்டமா என்ற அடிப்படையிலே பேசப்படுகின்றது. வேறு என்ன திட்டம் என்று பார்க்கின்ற போது அந்த ஈரானினுடைய தலைவராக, உயரிய தலைவராக இருக்கின்ற மத அடிப்படையிலான ஒரு கட்டமைப்பு தான் அங்கே நிலவி வருகின்றது. எனவே மதத்தினுடைய தலைவர் தான், மத தலைவர் தான் அங்கே அந்த நாட்டினுடைய தலைவராக இப்போது இருக்கிறார், ஈரான் குடியரசினுடைய தலைவராக இருக்கின்றார். எனவே அந்த உயரிய தலைவராக இருக்கின்ற ஆயதுல்லா அலி காமினே என்பவரை கொலை செய்வதுதான் இஸ்ரேலினுடைய திட்டம் என்பதும் இப்போது வெளிவந்திருக்கிறது. இதற்கு ஆதாரம் என்ன என்று பார்க்கின்ற போது முதலாவது தாக்குதல் நடத்திய இந்த இஸ்ரேல், அதுவும் இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கின்ற பெஞ்சமின் நெதன்யாகு மக்களுக்கு உரையாற்ற ஆரம்பித்தார். அதுவும் தன்னுடைய இஸ்ரேல் மக்களுக்கல்ல, மாறாக ஈரானிய மக்களுக்கு ஆங்கில மொழியில் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உங்களுக்கு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது, உங்களை அடிமைப்படுத்தி உங்களை அடக்குமுறைப்படுத்தி வைத்திருக்கின்ற உங்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து சிறப்பான ஒளிமயமான ஆட்சி உங்களுக்கு வரப்போகின்றது என்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இதனுடைய அர்த்தம் அந்த நாட்டினுடைய தலைவராக இருக்கின்ற இந்த காமினேயே அவர்களை கொலை செய்வதுதான். எனவே அவரை கொலை செய்துவிட்டு மீண்டும் எழுப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இருந்த அந்த அரசாட்சி அல்லது அந்த அரசாட்சியினுடைய பட்டத்து அரசரை மீண்டும் ஜன அந்த இடத்திற்கு தலைவராக்குகின்ற திட்டமாக இருக்கலாம். அப்படி வந்தால் இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமாக மாறியிருக்கின்றது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்திலே அரசராட்சி இந்த ஈரானிலே நிலவி வந்தது. அப்படி ஈரானிலே அரசராட்சி நிலவுகின்ற காலத்திலே இஸ்ரேலை அவர்கள் ஆதரித்திருந்தார்கள். இஸ்ரேலோடு மிக நட்பாக இருந்திருக்கின்றார்கள். பின்னர் இந்த இஸ்லாமிய கிளர்ச்சி என்ற ஒரு விடயம் ஒன்று, இஸ்லாமிய புரட்சி என்ற விடயம் ஒன்று ஈரானிலே இடம்பெற்றிருக்கிறது. அப்படி இடம்பெற்ற பின்னர் தான் அந்த அரசராட்சி முடிவுக்கு கொண்டு வரப்படுகின்றது. அந்த அரசு வம்சத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் தப்பியோடி அமெரிக்காவிலே தலைமறைவாகி இருக்கின்றார்கள். அமெரிக்காவிலே இப்போதும் தலைமறைவாகத்தான் அவர்கள் வாழ்ந்து வருகின்றார்களாம். வெளியுலகத்திற்கு வர முடியாது. காரணம், ஈரானாலோ யாராலோ அவர்கள் கொல்லப்படலாம் என்ற அடிப்படையில். எனவே அப்படி அந்த ஆட்சி முடிவுக்கு வந்த பின்னர், அரசராட்சி முடிவுக்கு வந்த பின்னர் அங்கே ஈரானிலே உருவாக்கப்பட்ட ஈரானிய குடியரசானது மத கட்டமைப்பை அடிப்படையாக கொண்டது. மத தலைவர்கள் உயரிய தலைவர்களாக அங்கே வந்தார்கள். எனவே அப்படி வந்த ஒருவர் தான் இப்போது இருக்கின்ற இந்த அயாதுல்லா அலி காமினேயே என்பவர் இப்போது வந்திருக்கின்றார். இவர் அந்த காலம் முதல் இப்போது வரை கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வரையிலே மிக முக்கிய உயரிய தலைவராக இருந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுடைய ஆட்சி, அதாவது இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் அவருடைய அரச வம்சம் வீழ்த்தப்பட்டதற்கு பின்னர் வந்த அந்த ஆட்சி இஸ்ரேலை ஆதரிக்கவில்லை. அவர்கள் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்கள் தான். இஸ்ரேலை அழிக்க வேண்டும் அல்லது இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க எதிரான நிலைப்பாடு கொண்டவர்கள். காரணம், இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்ற ஒரு நாட்டை விழுங்கித்தான் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பது அவர்களுடைய கருத்து. எனவே அங்கிருக்கின்ற இஸ்லாமியர்கள் கொடுமைப்படுத்தப்படுகின்றார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களாக இப்போது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள், இப்போது இருக்கின்ற ஈரானிய உயரிய தலைவர்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவர்களை தீர்த்து கட்ட வேண்டும். அவர்களை முடித்து கட்டினால்தான், புதியதொரு ஆட்சியை நிலைநிறுத்தினால்தான், குறிப்பாக ஈராக்கை எப்படி அழித்து அதற்குள்ளே தங்கள் தங்களுடைய பொம்மை அரசை கொண்டு வந்தார்களோ அதே போன்ற ஒன்றை கொண்டு வந்து தங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது முயற்சி செய்து வருவதாகவும், இதற்கிணங்கத்தான் இந்த ஈரானினுடைய அந்த பட்டத்து அரசர், அந்த காலத்திலே தப்பி ஓடின அந்த பட்டத்து அரசர் என்று சொல்லப்படிய முடிக்குரிய அரசர் என்று சொல்லப்படுகின்ற நபர் இப்போது அமெரிக்காவில் இருந்து கொண்டு இப்போது கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார். மிக விரைவிலே ஈரானுக்கு விடிவு காலம் வரப்போகின்றது, எதிர்பாருங்கள் என்ற அடிப்படையில் அவரும் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவிலே வெளியிட்டிருப்பதாக சில ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு காய் நகர்வாக இருக்கின்றது. அதாவது ஈரானிடம் இருக்கின்ற அணு ஆயுதங்கள் அவர்கள் உருவாக்குகின்றார்கள், அணு உலைகளை தாக்குவது எங்களுடைய நோக்கம் என்பதுதான் இந்த தாக்குதலினுடைய திட்டம் என்பதை இந்த இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. ஆனால் உண்மையிலே இது அதற்கானது அல்ல. ஈரானிலே ஒரு மிக பெரும் ஆட்சி மாற்றத்தை மேற்கொள்கின்ற ஒரு நகர்வு என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கிணங்க இப்போது டொனால்டு ட்ரம்பும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும், நிபந்தனையின்றி சரணடையாவிட்டால் மிக பெரும் அழிவுகளை ஈரான் சந்திக்கும் என்ற விடயத்தையும் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்னும் ஒரு வாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதியாக இருக்கின்ற ஜே டி வென்ஸ் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் இஸ்ரேலுக்கு எப்போதும் ஆதரவாக இருப்போம், இஸ்ரேலோடு இஸ்ரேலோடு கைகோர்த்து செயற்படுவோம், டொனால்ட் ட்ரம்பும் அதையே செய்வார் என்ற அடிப்படையிலே ஒரு நாட்களுக்கு முன்னர் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த ஜேடி வென்ஸ் குறிப்பிடுகின்றார் என்றால் அவருடைய அது அவருடைய வாய் அல்ல, மாறாக இந்த ட்ரம்பினுடைய வாய் தான் அந்த வாய். அவர் ட்ரம்ப் சொல்வதைத்தான் சொல்வார். எனவே அந்த விடயம் வெளிவந்திருக்கின்றால் இது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடு என்பதுதான் பலருடைய கருத்துமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அமெரிக்காவும் தங்களுடைய காய் நகர்த்தல்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக என்ற அடிப்படையிலே பிபிசி சர்வதேச ஊடகமானது செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதில் பிபிசி குறிப்பிட்ட விடயம் என்ன பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய முப்பது போர் விமானங்கள் இப்போது ஐரோப்பிய நாடுகளை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றது.
ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களுக்கு இந்த முப்பது போர் விமானங்கள் குண்டுகளோடு வந்திருப்பதாக, பொம்பர் ரக விமானங்கள் வந்திருக்கின்றது என்ற செய்தி இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றது இந்த பிபிசி என்று சொல்லப்படுகின்ற சர்வதேச ஊடகம். அத்தோடு தென் சீன கடலிலே இருக்கின்ற யுஎஸ்எஸ் நிமிட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக பெரும் கப்பல், குறிப்பாக விமானம் தாங்கிய கப்பல், அத்தோடு ஏவுகணை தாங்கிய கப்பல் என்று ஒரு மிக முக்கியமான கப்பல் ஒன்று இப்போது தென் சீன கடலிலிருந்து மத்திய கிழக்கு நோக்கி நகர்கின்றது என்ற செய்தியையும் இப்போது அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அத்தோடு அமெரிக்காவுடைய எஃப் பதினாறு, எஃப் இருபத்தி இரண்டு, எஃப் முப்பத்தி ஆறு ஐந்து என்று சொல்லப்படுகின்ற மிக மிக முக்கியமான இந்த போர் விமானங்கள் எல்லாம் இப்போது மத்திய கிழக்கிலே இருக்கின்ற அமெரிக்காவினுடைய தளங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது என்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அமெரிக்காவும் இப்போது மிக முக்கியமான காய் நகர்த்தல்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. எனவே தொண்ணூறு லட்சம் மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடு இஸ்ரேல். ஆறு லட்சத்தி ஐயா ஆறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ஆறு தசம் ஐந்து லட்சம் வரையிலான போர் வீரர்களை கொண்ட ஒரு நாடு இஸ்ரேல். ஆனால் பதினோரு லட்சத்துக்கும் அதிகமான போர் வீரர்களை கொண்ட நாடு ஈரான். அதிலும் எட்டு தசம் எட்டு கோடி பேர் வாழ்கின்ற நாடு ஈரான். ஒரு மிகப்பெரிய நாட்டிற்கும் ஒரு மிகச்சிறிய நாட்டிற்கும் இடையிலான போர். ஆனால் பலம் என்று பார்க்கின்ற போது ஈரானை விட இஸ்ரேல் ஒருவேளை பலத்திலே அதிகமாக இருக்குமோ? இதற்கு காரணம் இஸ்ரேலிடம் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் தான் இதற்கு காரணமாக இருக்குமோ என்பதுதான் பலராலும் இப்போது பேசப்பட்டு வருகின்ற விடயம். அதிலும் இந்த அயன் டோம் என்று சொல்லப்படுகின்ற இரும்பு கலசம் என்று சொல்லப்படுகின்ற அயன் டோம் டோம் என்ற தொழில்நுட்பத்தையும் அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் இஸ்ரேல். என்னதான் இருந்தாலும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளினுடைய தாக்குதல்களை ஓரளவு தான் அதனால் தடுக்க முடிந்திருக்கின்றதை ஒழிய மீதி அத்தனையுமே இஸ்ரேல் மீது விழுந்திருக்கிறது. இருபத்தி நான்கு பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள் இஸ்ரேலில் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஈரான் தரப்பிலே மூன்று மிக முக்கியமான இராணுவ தளபதிகள், ஆறு அணு விஞ்ஞானிகள் உட்பட இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் மரணம் அடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு மோசமான விளைவுகளை இந்த போர் ஏற்படுத்த போகின்றது, பொருளாதார ரீதியாகவும் சரி. இதிலே குறிப்பாக இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே போர் உச்சம் தொட்டால் பொருளாதார ரீதியாக இந்த மசகு எண்ணெய் விடயங்கள்லாம் மிக பெரும் அடிவாங்கும், எல்லா எரிபொருளுக்குமான விலையேற்றங்களும் அதிகரிக்கும். எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். அதோடு இந்த போரானது, இந்த போரிலே இரண்டு பக்கங்களிலும் ஏதோ ஒரு பெரும் தலையிலே இழப்பு ஏற்பட்டால் இந்த போர் சர்வ அதாவது மூன்றாம் உலகப் போருக்கு கூட வித்திடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், இஸ்ரேல் பக்கம் பார்க்கின்ற போது அமெரிக்கா அமெரிக்காவை இப்போது ஐரோப்பிய நாடுகள் பகைத்துக் கொண்டது போன்று தெரிந்தாலும் இந்த விடயத்திலே அவர்கள் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அதோடு இந்த ஈரான் பக்கம் யார் இருக்கின்ற பார்க்கின்ற போது ரஷ்யா, அதே போன்று சீனா, அதே போன்று வடகொரியா போன்ற நாடுகள் இந்த ரஷ்யாவின் பக்கம் இந்த இந்த ஈரானின் பக்கம் இருக்கின்றது. எனவே இப்போது பாகிஸ்தானும் ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான நகர்வுகள் இப்போது நடக்கின்ற போது இது மீண்டும் ஒரு முறை உலகம் இரண்டு தர அதாவது இரண்டு துருவமாகுகின்றது. இதனால் மிக பெரும் ஆபத்துக்கள் ஏற்பட போகின்றது. நட்பு நாடுகள் நேச நாடுகள் போன்ற ஒரு நிலை இங்கும் ஏற்படுமோ என்ற ஒரு ஐயம் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த போரிலே ஈரான் வெற்றி பெற்றது, இஸ்ரேல் வெற்றி பெற்றது, அல்லது ஈரான் இத்தனை குண்டுகளை அடித்து விட்டது, இஸ்ரேல் இத்தனை குண்டுகளை அடித்து விட்டது என்பதை யாரும் பேசாமல் இந்த போர் முடிவுக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும். காரணம், இந்த அழிவுகள், அதாவது இந்த பாலஸ்தீனத்திலே குறிப்பாக காசாவிலே இஸ்ரேல் செய்த அழிவுகள் எல்லோருக்கும் தெரியும். நாற்பதினாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். நேற்றைய தினம் கூட எழுபது பேர் உணவுக்கு அந்தரித்து திரிந்த எழுபது பேர் காசா பகுதியிலே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக மோசமான விளைவாக இருக்கு. எனவே இப்படியான போர் இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலே நிலவினால் அதற்கிடையில் இருக்கின்ற நாடுகளுக்கும் அது தாக்கம் செலுத்தும். மத்திய கிழக்கு என்பது சுடுகாடாக மாறி போகும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இது நிறைவுக்கு கொண்டு வரப்படுமா என்பதுதான் எல்லோருடைய வேண்டுதலாகவும் இருக்கின்றது, ஆர்வமாகவும் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.